அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, ஒன்பதாம் வகுப்பு அறிவியல் அலகு இருபத்தி ஒன்றில் ஊட்டச்சத்து மற்றும் ஆரோக்கியம் இந்த பாடப்பகுதியில் இருக்கக்கூடிய அனைத்து வினாக்களுக்குமான விடைகளை பார்க்கலாம். இங்கே பாருங்க, மதிப்பீடு பகுதியில் சரியான விடையை தேர்ந்தெடு. ஒன்று, மனித உடலின் சில தேவைகளை பூர்த்தி செய்ய குறைந்த அளவே, அதாவது மைக்ரோ தேவைப்படும் ஊட்டச்சத்து. விடை வந்து பார்த்தோம் அப்படின்னா வைட்டமின். இரண்டு, சிட்ரஸ் வகை பழங்களை உணவில் சேர்த்து கொள்வதன் மூலம் ஸ்கர்வி நோயை குணப்படுத்த முடியும் என்று கூறியவர். விடை ஜேம்ஸ் லிண்ட். அடுத்து மூன்று பாருங்க, வெங்காயம், உருளைக்கிழங்கு போன்றவை முளை கட்டுவதை தடுக்கும் முறை. இதற்கான விடை கதிர்வீச்சு முறை. நான்கு, மத்திய அரசின் உணவு மற்றும் உணவு கலப்பட சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்கு. ஐந்து, உணவு கெட்டுப்போவதற்கு காரணமாக உள்காரணியாக செயல்படுவது. விடை உணவின் ஈரத்தன்மை. அடுத்து கோடிட்ட இடங்களை நிரப்புக. உணவில் சரிவிகித உணவு எடுத்துக்கொள்வதன் மூலம் குறைபாட்டு நோய்களை தடுக்க முடியும். இரண்டு, உணவுப் பொருட்களின் இயல்பான தன்மை மற்றும் அதன் தரத்தை பாதிக்கக்கூடிய செயல்பாடு உணவு கலப்படம் என்று அழைக்கப்படுகிறது. மூன்று, சூரிய வெளிச்சத்தின் மூலம் நம் உடலுக்கு நம் உடலில் வைட்டமின் டி உற்பத்தியாவதால் இதற்கு சூரிய ஒளி வைட்டமின் என்று பெயர். அடுத்து பாருங்க, நீரை வெளியேற்றுதல் முறையில் அடிப்படை கொள்கையானது நீரை அல்லது ஈரப்பதத்தை நீக்குவதாகும். ஐந்து, உணவுப் பொருட்களை அவற்றின் காலாவதி தேதி முடிந்த நிலையில் வாங்கக்கூடாது. அடுத்து ஆறு பாருங்க, இந்தியாவில் தயாரிக்கப்படும் விவசாயம் மற்றும் கால்நடை உற்பத்தி பொருட்களுக்கு அக்மார்க் தரக்குறியீடு சான்றிதழ் பெற வேண்டும். அடுத்து சரியா தவறா தவறினை திருத்துக. தைராய்டு சுரப்பியின் செயல்பாட்டிற்கு இரும்பு சத்து தேவைப்படுகிறது. விடை வந்து தவறு. சரியான கூற்று வந்து தைராய்டு சுரப்பியின் செயல்பாட்டிற்கு அயோடின் தேவைப்படுகிறது. அடுத்து மனித உடலின் இயல்பான செயல்பாட்டிற்கு வைட்டமின் பெருமளவில் தேவைப்படுகின்றது. விடை தவறு. ஏன்னா மனித உடலின் செயல்பாட்டிற்கு இயல்பான செயல்பாட்டிற்கு வைட்டமின் சிறிய அளவில் தேவைப்படுகின்றது. அடுத்து வைட்டமின் சி நீரில் கரையக்கூடியது. விடை வந்து சரி. அடுத்து உணவில் கொழுப்பு சத்து போதுமான அளவில் இல்லை என்றால் உடல் எடை குறைவு ஏற்படும். விடை சரி. அடுத்து வேளாண் உற்பத்தி பொருட்களுக்கு ஐஎஸ்ஐ முத்திரை கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. விடை தவறு. சரியான விடை வந்து வேளாண் உற்பத்தி பொருட்களுக்கு அக்மார்க் முத்திரை கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. அடுத்து பொறுத்துக, கால்சியம் விடை ஆஸ்டியோபோரோசிஸ், சோடியம் தசைப்பிடிப்புகள், பொட்டாசியம் தசைச்சோர்வு, இரும்பு இரத்த சோகை, அயோடின் ஆஸ்ட் முன்கழுத்து கழலை. அடுத்து பொருத்தமான ஒன்றை கொண்டு நிரப்புக. வைட்டமின் அப்படிங்கிறது கால்சிஃபெரால், அதிகம் காணப்படுவது வந்து பால் பொருட்கள், முட்டை, மீன், சூரிய ஒளி. குறைபாட்டு நோய் ரிக்கெட்ஸ், ரெட்டினால் பப்பாளி மாலைக்கண் நோய், அஸ்கார்பிக் அமிலம் சிட்ரஸ் பழங்கள் ஸ்கர்வி, தயமின் முழு தானியங்கள் பெரிபெரி. அடுத்து பார்க்கலாம் விரிவாக்கம் தருக. இதற்கான விடையை பார்க்கலாம். பார்க்கலாம் இங்கே இருக்கு பாருங்க, இதற்கான விடை ஐஎஸ்ஐனா இந்தியன் ஸ்டாண்டர்ட் இன்ஸ்டிடியூஷன், இந்திய தரக்கட்டுப்பாட்டு நிறுவனம். அடுத்து எஃபிஓ ஃப்ரூட் ப்ராசஸ் ஆர்டர் கனி உற்பத்தி பொருட்கள் ஆணை. Agmark agricultural mark.
அக்ரிகல்ச்சுரல் மார்க்கிங் வேளாண் பொருட்களுக்கான தர குறியீடு. எஃப்சிஐனா ஃபுட் கார்ப்பரேஷன் ஆஃப் இந்தியா, இந்திய உணவுக் கழகம். ஐந்து F S S A I Food Safety and Standards Authority of India, இந்திய உணவு பாதுகாப்பு மற்றும் தர நிர்ணய ஆணையம். இந்த மாதிரி விடை எழுதிக்கிங்க. அடுத்து பாருங்க, கூற்று மற்றும் காரணம் வகை வினாக்கள். சரியான ஒன்றை தேர்வு தேர்ந்தெடுன்னு இருக்கு. இங்கே வந்து நம்மளுக்கு நான்கு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இது கீழே வந்து கூற்று காரணம் கொடுத்துருக்காங்க. இதற்கான விடையை தேர்ந்தெடுக்கணும். முதல் இதுக்கு பாருங்க, கூற்று ஹீமோகுளோபினில் இரும்பு உள்ளது. இது வந்து சரியான கூற்று தான். ஹீமோகுளோபினில் இரும்பு சத்து இருக்கு. காரணம் வந்து இரும்பு குறைபாடு ரத்த சோகை நோயை ஏற்படுத்தும். இரும்பு சத்து குறைபாட்டால் ரத்த சோகை ஏற்படும் நம்மளுக்கு தெரியும். அதனால விடை என்ன எழுதலாம்னா முதல் விடை கூற்று மற்றும் காரணம் ஆகிய இரண்டும் சரி, காரணம் கூற்றின் சரியான விளக்கம் தான். அடுத்து கூற்று அக்மார்க் என்பது ஒரு தரக்கட்டுப்பாட்டு நிறுவனம். காரணம் ஐஎஸ்ஐ என்பது தரத்தின் குறியீடு. இதற்கான விடை ஆவிடை. ஆவிடை என்னது? கூற்று மற்றும் காரணம் ஆகிய இரண்டும் சரி, காரணம் வந்து கூற்றின் சரியான விளக்கம் அல்ல. அடுத்து காரணம் கூறுக. காரணம் கூறுக நம்மளுக்கு வந்து மூன்று கொடுத்துருக்காங்க. முதல் இது பாருங்க, உணவு பாதுகாப்பு பொருளாக உப்பு சேர்க்கப்படுகிறது ஏனெனில். இதற்கான விடையை பார்க்கலாம். இங்க இருக்கு பாருங்க, இதற்கான விடையை கொடுத்துருக்கேன். ஏனெனில் கிட்ட உப்பு உணவிலுள்ள ஈரப்பதத்தை நீக்குவதால் பாக்டீரியாக்களின் வளர்ச்சி தடுக்கப்படுகிறது. இரண்டாவது பாருங்க, காலாவதி தேதி முடிவடைந்த உணவுப் பொருட்களை நாம் உண்ணக்கூடாது. ஏனெனில் விடை வந்து உணவு கெட்டுவிடும், மேலும் நமக்கு ஆபத்தான நோயினை உண்டாக்கும். மூன்று பாருங்க, கால்சியம் சத்து குறைபாட்டால் எலும்புகளின் வளர்ச்சி பாதிக்கப்படுகிறது. ஏனெனில் இதற்கான விடை கால்சியம் எலும்புகளின் வளர்ச்சிக்கு முக்கிய கூறாக செயல்படுகிறது. இந்த மாதிரி நம்ம காரணம் கூறுவதற்கு விடை எழுதிக்கலாம். காரணம். அடுத்து மிக சுருக்கமாக விடைகளில வேறுபடுத்துக. குவாசியார்கர் மற்றும் மராஸ்மஸ், மேக்ரோ மற்றும் மைக்ரோ தனிமங்கள். இதற்கான விடையை பார்க்கலாம். இதற்கான விடை இங்கே கொடுத்துருக்கேன் பாருங்க. குவாசியார்கர் மராஸ்மஸ்க்கு வந்து அதிகப்படியான புரத குறைபாட்டால் இந்த நோய் ஏற்படுகிறது. இந்த மாதிரி அட்டவணை போட்டு எழுதிங்க. மராஸ்மஸ்னா உணவில் கார்போஹைட்ரேட்கள், கொழுப்புகள், புரதங்கள் மிக மிக புரதங்கள் மிக மிக குறைவாக காணப்படுவதால் இந்த நோய் ஏற்படுகிறது ஏற்படுகிறது. அடுத்து ஒன்று முதல் ஐந்து வயது வரை உள்ள குழந்தைகளை தாக்குகிறது. இது ஒரு வயதுக்குட்பட்ட பச்சிளம் குழந்தைகளை தாக்குகிறதுன்னு எழுதிக்கலாம். அடுத்து மேக்ரோ மற்றும் மைக்ரோ தனிமங்களுக்கு மேக்ரோ தனிமங்கள் வந்து நமது உடல் வளர்ச்சிக்கும் உறுப்பு வளர்ச்சிக்கும் அதிகமாக தேவைப்படும் தனிமங்கள். எடுத்துக்காட்டு வந்து calcium, phosphorus, potassium, sodium, magnesium. Macro தனிமங்கள் அப்படிங்கிறது நமது உடல் வளர்ச்சிக்கும் உறுப்பு வளர்ச்சிக்கும் குறைந்த அளவில் தேவைப்படும் தனிமங்கள். எடுத்துக்காட்டு கந்தகம், இரும்பு, குளோரின், கோபால்ட், தாமிரம், துத்தநாகம், மாங்கனீஸ், மாலிப்டினம், அயோடின், செலினியம். இந்த மாதிரி அட்டவணை போட்டு நீங்கள் எழுதிக்கிங்க. ஓகேவா? அடுத்து உணவு பாதுகாப்பு பொருளாக உப்பு பயன்படுத்தப்படுவது ஏன் இருக்கு. இதற்கான விடை பக்க எண் இருநூற்றி ஐம்பத்தி ஏழுல இருக்கு, பார்க்கலாம். இங்கே இருக்கு பாருங்க. உப்பினை சேர்க்கும் போது உணவில் உள்ள ஈரப்பதம் சவ்வூடு பரவல் மூலம் நீக்கப்படுகிறது. இதனால் பாக்டீரியாக்களின் வளர்ச்சி தடுக்கப்படுகிறது மற்றும் நுண்ணுயிர் நொதிகளின் செயல்பாடும் குறைக்கப்படுகிறது. இது இரண்டாவது கேள்விக்கான விடை.
அடுத்து மூன்று, கலப்படம் என்றால் என்ன? இதற்கான விடை வந்து பக்க எண் இருநூற்றி ஐம்பத்தி ஏழுல இருக்கு, பார்க்கலாம். இங்க இருக்கு பாருங்க. உணவு கலப்படம் என்பது உணவில் வேறு ஏதேனும் பொருட்களை சேர்ப்பதோ அல்லது உணவிலிருந்து நீக்குவதோ ஆகும். இது மூன்றாவது கேள்விக்கான விடை. அடுத்து நான்காவது கேள்வி, உணவில் இயற்கையாக தோன்றும் நச்சுப் பொருட்கள் இரண்டினை கூறுக. இதற்கான விடை பக்க எண் இருநூற்றி ஐம்பத்தி ஏழுல இருக்கு, பார்க்கலாம். இங்க இருக்கு பாருங்க. சில வகை நச்சுக்காளான்களில் காணப்படும் நச்சுப் பொருட்கள் ஆப்பிள் மற்றும் செர்ரி விதைகளில் காணப்படும் புரூசிக் அமிலம், கடல் நச்சுகள், மீன் எண்ணெய் நச்சுப்படுதல் மற்றும் சுற்றுப்புறத்தில் காணப்படும் மாசு போன்றவை இருக்கு. நம்மளுக்கு வந்து ஏதாவது இரண்டு தான் கேட்டிருக்காங்க, இதை விடையை எழுதிக்கலாம். அடுத்த ஐந்தாவது கேள்வி, உணவிலிருந்து உடலுக்கு வைட்டமின் டி சிறுகுடலில் உறிஞ்சப்படுவதற்கு தேவையான காரணிகள் யாவைன்னு இருக்கு. இதற்கான விடை பக்க எண் இருநூற்றி ஐம்பத்தி மூன்றுல இருக்கு, பார்க்கலாம். இங்கே உங்களுக்கு தெரியுமான்னு இருக்கும். இதில் நம்ம வந்து காரணிகள் அப்படிங்கிறப்ப நம்ம வந்து சூரிய கதிர்கள் எழுதிக்கலாம். அதிகாலையில் எழுதக்கூடிய சூரிய கதிர்களும், அடுத்து வைட்டமின் டி, கால்சியம், இந்த மூன்று விடையை எழுதிக்கலாம். இல்லைன்னா இதை அப்படியே எழுதிக்கலாம். மனிதனின் தோலில் மனிதனின் தோலால் வைட்டமின் டியை உருவாக்க முடியும். மனிதனின் தோலின் மீது சூரிய கதிர்கள் விழும்போது குறிப்பாக அதிகாலையில் வைட்டமின் டி உருவாக்கப்படுகிறது. முதல் பாயிண்டாகும். சூரிய கதிர்கள் தோலின் மேல் விழும்போது டி ஹைட்ரோ கொலஸ்ட்ரால் எனும் பொருள் வைட்டமின் டியாக மாறுகிறது. அடுத்து வைட்டமின் டி கால்சியம் உறிஞ்சுவதற்கு உதவுவதன் மூலம் எலும்பின் பலத்தை அதிகப்படுத்துது. இந்த மாதிரி விடை எழுதிக்கலாம். அடுத்து பாருங்க, கீழ்கண்ட தாது உப்புகளில் ஏதேனும் ஒரு செயல்பாட்டை எழுதுகன்னு இருக்கு. இதற்கான விடை பக்க எண் இருநூற்றி ஐம்பத்தி ஐந்துல இருக்கு, பார்க்கலாம். இங்கே பாருங்க, இதில் தாது உப்புகளோட அட்டவணையில் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. மூலங்கள், செயல்பாடுகள், குறைபாட்டு நோய்கள். நம்மளுக்கு வந்து என்ன கேட்டிருக்காங்கன்னா தாதுகளும் அதோட செயல்பாடுகள் மட்டும்தான் கேட்டிருக்காங்க. அப்போ நம்ம முதல்ல கால்சியம் எழுதிட்டு அதோட செயல்பாடுகள் வந்து ஏதேனும் ஒன்று தான் கேட்டிருக்காங்க. எலும்புகள் மற்றும் பற்களின் எனாமலில் அடங்கியுள்ளன. ரத்தம் உறைதல், தசை சுருக்க செயல்பாடு கட்டுப்படுத்துதல். ஓகேவா, இதை அப்படியே எழுதிக்கலாம். இது அதோட செயல்பாடுகள். அடுத்து சோடியம் அப்படிங்கிறதுக்கு செயல்பாடுகள் வந்து அமிலகார சமநிலையை சீராக வைத்தல், நரம்பு உணர்திறன் கடத்தல். இதை செயல்பாடாக எழுதிக்கலாம். ஓகேவா. அடுத்து இரும்பு, மூன்று வந்து இரும்பு. இரும்போட செயல்பாடுகள் வந்து ஹீமோகுளோபினின் முக்கிய கூறாக செயல்படுதல். அயோடின் வந்து தைராய்டு ஹார்மோனை உருவாக்குதல். இது அப்படியே செயல்பாடுகள் எழுதிக்கலாம். இது ஆறாவது கேள்விக்கான விடை. அடுத்து பாருங்க, ஏதேனும் இரண்டு உணவு பாதுகாப்பு முறைகளை விவரின்னு இருக்கு. இதற்கான விடை வந்து பக்க எண் இருநூற்றி ஐம்பத்தி ஆறுல இருக்கு, பார்க்கலாம். இங்கே இருக்கு பாருங்க, உணவு பாதுகாப்பு முறைகள் தலைப்பு இருக்கும். ஏதேனும் இரண்டு தான் நம்மளுக்கு கேட்டிருக்காங்க. இதில் பார்த்தோம் அப்படின்னா உலர்த்தல், புகையிடுதல், கதிரியக்கம். அடுத்து பார்த்தோம் அப்படின்னா குளிர் முறையில் பாதுகாத்தல், அடுத்து உறைய வைத்தல், பாஸ்டர் பதனம், கலன்களில் அடைத்தல், இந்த மாதிரி உணவுப் பொருள் பதப்படுத்தல் முறைகள் இருக்குது. இதில் ஏதாவது இரண்டு மட்டும் நீங்கள் எழுதிக்கலாம். நான் கொடுத்துருக்க விடை பார்த்தோம் அப்படின்னா உலர்த்தல். உலர்த்துதல் என்பது உணவில் உள்ள நீர் மற்றும் ஈரப்பதத்தை நீக்கி உணவை பாதுகாக்கும் முறையாகவும் எழுதிக்கிங்க. உலர்த்தல் செயலானது பாக்டீரியா, ஈஸ்டுகள், பூஞ்சைகள் போன்ற நுண்ணுயிர்கள் வளர்வதை தடுக்கிறதுன்னு எழுதிக்கலாம். அடுத்து புகையிடுதல் போட்டு இந்த முறையில் இறைச்சி மற்றும் மீன் போன்ற உணவுப் பொருட்கள் புகையில் வைக்கப்படுகின்றன. புகையினால் ஏற்படும் உலர் செயல் உணவை பாதுகாக்கிறது. இந்த ரெண்டு பாயிண்ட்ஸும் நான் கொடுத்துருக்கேன். ஏழாவது கேள்விக்கான விடை.
கலப்படம் செய்யப்பட்ட உணவை உண்பதால் ஏற்படும் விளைவுகள் யாவைன்னு இருக்கு. இதற்கான விடை வந்து பக்க எண் இருநூற்றி ஐம்பத்தி எட்டுல இருக்கு, பார்க்கலாம். இங்க இருக்கு பாருங்க, எட்டாவது கேள்விக்கான விடை. கலப்படம் செய்யப்பட்ட உணவுப் பொருட்களை உண்ணுவதால் மோசமான ஆரோக்கியம் சார்ந்த பிரச்சனைகளான காய்ச்சல், வயிற்றுப்போக்கு, குமட்டல், வாந்தி, வயிற்றில் ஏற்படும் வாயு கோளாறுகள், ஆஸ்துமா, ஒவ்வாமை, நரம்பு கோளாறுகள், தோல் ஒவ்வாமைகள், நோய் எதிர்ப்பு சக்தி குறைதல், சிறுநீரகம் மற்றும் கல்லீரல் பாதிப்படைதல், மலக்குடல் புற்றுநோய் மற்றும் குறைபாடுகளுடன் குழந்தை பிறத்தல் போன்றவை ஏற்படுகின்றன. இது எட்டாவது கேள்விக்கான விடை. அடுத்து பாருங்க, விரிவாக விடையில நம்மளுக்கு இரண்டு கேள்விகள் கேட்டிருக்காங்க. முதல் கேள்வி பாருங்க, நமது உடல் வளர்ச்சிக்கு வைட்டமின்கள் எவ்வாறு பயன்படுகின்றன? கொழுப்பில் கரையும் வைட்டமின்களின் மூலங்கள், அதன் குறைபாட்டு நோய்கள் மற்றும் அதன் அறிகுறிகளை அட்டவணைப்படுத்துகன்னு கேட்டிருக்காங்க. இதற்கான விடை வந்து பக்க எண் இருநூற்றி ஐம்பத்தி மூன்று, இருநூற்றி ஐம்பத்தி நான்குல இருக்கு, பார்க்கலாம். முதல்ல பக்க எண் இருநூற்றி ஐம்பத்தி மூன்று எடுத்துக்கோங்க. இது வைட்டமின்களோட செயல்பாடுகள் என்னன்னா, வைட்டமின்கள் சிறிய அளவில் தேவைப்படும் மிக முக்கியமான ஊட்டச்சத்தாகும். இவை குறிப்பிட்ட உடற்செயலியல் மற்றும் உயிர் வேதியியல் செயல்பாடுகளுக்கு தேவைப்படுகின்றன. இதை ஃபஸ்ட்டு எழுதிக்கிங்க, சரியா? இது எழுதி முடிச்சுட்டு அடுத்த பக்கத்தில் நம்மளுக்கு வந்து கொழுப்பில் கரையும் வைட்டமின்கள் இருக்கா இல்லையா, அதோட மூலங்கள், குறைபாட்டு நோய்கள், அறிகுறிகள் எல்லாமே எழுதணும். வைட்டமின்கள் என்னென்ன வைட்டமின்கள் இருக்குது இங்கே பாருங்கள். Vitamin A, vitamin D. Vitamin ஏனா ரெட்டினால், வைட்டமின் டினா கால்சிஃபெரால், அடுத்து வைட்டமின் இனா டோகோஃபெரால், வைட்டமின் கே வேதிப்பொருள் குயினோனிலிருந்து பெறப்படுகிறது. இதை அஞ்சையும் எழுதி ஏடிஇகே சாரி நான்கு இருக்குது, நான்கு வைட்டமின்கள் தான் கொழுப்பில் கரையும் வைட்டமின்கள். இதை எழுதி முடிச்சுட்டு அடுத்து இங்கே இருக்குது பாருங்க, இதில் எதன் மூலங்கள் என்ன என்ன அப்படிங்கிறதையும் அதோட குறைபாட்டு நோய்கள் என்ன அப்படிங்கிறதும் அறிகுறிகள் எல்லாமே நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. இந்த அட்டவணையை ஃபுல்லாக எழுதிக்கிங்க, சரியா? இது முதல் கேள்விக்கான விடை. அடுத்து பாருங்க, இந்தியாவில் உள்ள உணவு கட்டுப்பாடு நிறுவனங்களின் பங்கினை விவரின்னு இருக்கு. இதற்கான விடை வந்து பக்க எண் இருநூற்றி ஐம்பத்தி ஒன்பதுல இருக்கு, பார்க்கலாம். இங்க இருக்கு பாருங்க, எஃப்சிஐ அதாவது இந்திய உணவுக் கழகம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு கீழ்கண்ட நோக்கங்களாக உருவாக்கப்பட்டதுன்னு எழுதிக்கிங்க. முதல் பாயிண்ட் வந்து விவசாய பொருட்களுக்கு சரியான விலை கொடுத்து விவசாயிகளின் நலனை பாதுகாப்பது. இரண்டாவது வந்து நாடு முழுவதும் உணவு தானியங்களை விநியோகம் செய்வது. அடுத்து தேசிய பாதுகாப்பு பாதுகாப்பை உறுதி செய்ய போதுமான அளவு உணவு தானியங்களை விநியோகம் செய்வது மற்றும் தேவையான அளவு சேமித்து வைத்து உணவு பாதுகாப்பு பாதுகாப்பை நிலைநிறுத்துவது. அடுத்து பாருங்க, உணவு தானியங்களை நுகர்வோர் வாங்கும் விதத்தில் சந்தை விலையை ஒழுங்குபடுத்தல்னு எழுதிட்டு அடுத்து அட்டவணை கீழே இருக்கு பாருங்க. இது வந்து உணவு தர கட்டுப்பாட்டு நிறுவனங்கள் அவர் நிர்ணயிக்கப்பட்ட குறியீடுகள் மற்றும் உணவு பாதுகாத்தலில் அவைகளின் பங்குன்னு இருக்கு. நம்ம உணவு பாதுகாத்தலில் அவைகளின் பங்குன்னு கூட போட்டுட்டு ஒவ்வொரு இதையும் எழுதிக்கணும். ஐஎஸ்ஐன்னு போட்டுக்கோங்க. இந்திய தர க இந்த பாக்ஸில் இருக்கிறது அட்டவணையில் இருக்கிறது அப்படியே எழுதிக்கலாம். இந்திய தர கட்டுப்பாட்டு நிறுவனம் போட்டுட்டு பிஎஸ்ஐ என்றும் இது அழைக்கப்படு பிஐஎஸ் என்றும் அழைக்கப்படுகிறதுன்னு எழுதிக்கலாம். இதோட பங்கு என்ன அப்படிங்கிறது இதில் கொடுத்துருக்காங்க. அப்படியே ஒவ்வொரு பாயிண்ட்டை அட்மார்க் அதே மாதிரி எழுதிட்டு இங்கே இருக்க பாயிண்ட் விவசாயம் மற்றும் கால்நடை உற்பத்தி இதுலேருந்து சான்றளிக்கிறது வரணும். அடுத்து எஃபிஓ கனி உற்பத்தி பொருட்கள் ஆணைன்னு எழுதிட்டு பழ உற்பத்தி பொருள்களானது சான்றளிக்கிறது, இந்த நான்கு வரிகள். அடுத்து இந்திய உணவு பாதுகாப்பு மற்றும் தர நிர்ணய ஆணையம் போட்டு உணவு பாதுகாப்பை கண்காணிப்பிலிருந்து பொறுப்பாகும் வரணும். இந்த ஃபுல்லாகவே இரண்டாவது கேள்விக்கான விடை. ஃபஸ்ட்டு இங்கே இருக்கிறத எழுதிக்கிங்க.
எஃப்சிஐலேருந்து ஸ்டார்ட் பண்ணி இங்கே ஒழுங்குபடுத்தல் வரல எழுதி முடிச்சுட்டு அடுத்து இந்த அட்டவணையில் இருக்கிறத அப்படியே இந்த படம் வரைய தேவையில்ல, அதுக்கு பதிலாக இதை மட்டும் பாயிண்ட்ஸ் மட்டும் நீங்கள் எழுதிக்கிங்க. ஓகேவா? அடுத்து பாருங்கள், உயர் சிந்தனை வினாக்கள். படத்தை பார்த்து கீழ்கண்ட வினாக்களுக்கு விடையளி. இங்கே படம் நம்மளுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இந்த படத்தை பார்த்துட்டிங்களா? அந்த படத்திலிருந்து நம்ம கீழ்கண்ட வினாக்களுக்கு விடையளிக்கணும். அதாவது கொடுக்கப்பட்ட படத்தில் நடைபெறும் செயல்முறையின் பெயர் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதற்கான விடையை பார்க்கலாமா? அதாவது என்ன செயல்னா பாலை வந்து பாஸ்டர் பதனம், அதாவது பாஸ்டரைசேஷன் செய்யும் முறை இது. ரெண்டாவது வந்து மேற்கண்ட செயல்முறையின் மூலம் பாதுகாக்கப்படும் உணவுப் பொருள் யாதுன்னு கேட்டாங்கன்னா பால்னு விடை எழுதிக்கலாம். மேற்கண்ட செயல்முறையானது எந்த வெப்பநிலையில் நடைபெறுகிறதுனா அறுபத்தி மூணு டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையில் இது நடைபெறுகிறது. ஓகேவா? அடுத்து வந்து இரத்த சோகையால் பாதிக்கப்பட்ட ஒரு சிறுமியிடம் இலவ இலைவகை காய்கறிகள் மற்றும் பேரிச்சம்பழத்தை அதிக அளவில் உணவில் சேர்த்து கொள்ளுமாறு மருத்துவர் ஒருவர் அறிவுறுத்துகிறார். அவ்வாறு அவர் சொல்வதற்கு காரணம் என்னன்னு கேட்டிருக்காங்க. இதற்கான விடை காரணம் எப்படி எழுதலாம்னா, இரத்த சோகை என்பது ஹீமோகுளோபின் ரத்தத்தின் குறைவதாகும். ஹீமோகுளோபின் உருவாக்கத்திற்கு இரும்பு சத்து வேண்டும். இரும்பு சத்து பேரிச்சம்பழத்திலும் இலைவகை காய்கறிகளிலும் அதிகம் காணப்படுவதால் மருத்துவர் சிறுமிக்கு இதனை சாப்பிடுமாறு அறிவுறுத்துகிறார். இந்த மாதிரி நம்ம விடை எழுதிக்கலாம். அடுத்து சஞ்சனா ஒரு மளிகை கடையில் ஜாம் பாட்டில் வாங்க விரும்புகிறாள். அதை வாங்குவதற்கு முன் அந்த பாட்டிலில் உள்ள அட்டை குறிப்பானில் எதை குறிப்பாக பார்த்து வாங்க வேண்டும்னு கேட்டிருக்காங்க. அதற்கான விடை இங்கே இருக்குது. எஃபிஓ தர நிர்ணய குறியீடு, உற்பத்தி செய்யப்பட்ட அல்லது தயாரிக்கப்பட்ட நாள், காலாவதி நாள், அதில் அடங்கியுள்ள பொருட்கள், மொத்த எடை, தயாரிப்பாளருடைய விவரங்கள், அதிகபட்ச சில்லறை விற்பனை விலை. ஓகேவா? இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you to all.